ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகுங்க, ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனா வந்து அடுத்த நாளே ஆனது சாமி இந்த சாமி தாங்க.
ஓகே
அதனாலதான் இங்க வர்றாங்க. சரியா கடன் பிரச்சனை, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கடன் பிரச்சனைங்க.
சரி,
இந்த சாமி கோயிலுக்கு வந்துட்டு சாமி வேண்டிட்டு போனாங்க.
ஓகே,
பெரிய பிரச்சனை தப்பிச்சுங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தான் சாமியோட சக்தியா தெரிஞ்சதுங்க.
இத்தனைக்கு நீங்கள் நிறையா தடவை வரல, ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கீங்க.
ஒரே தடவை தான் வந்தேங்க. செம பவர்ஃபுல்லான சாமிங்க.
ஓகே
இங்க வந்து
யாழ்ப்பாணத்தெல்லாம் பிறந்தோம்.
ஓகே
அப்புறம் சிட்னில செட்டில் ஆகியிருக்கோம்.
ஓகே ஓகே ஆஸ்திரேலியா சிட்னியில்.
அந்த Australia Sydney.
Okay okay. நம்ம சேனல் மூலியமா தான் அந்த கோயிலுக்கு வந்ததா சொல்லியிருந்தீங்க. என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், நம்ம குழந்தைகள் எல்லாத்துக்கும் தீர்வடையணுன்றதுக்காக.
நல்லது கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மன் அதனால எங்களுக்கு நினைச்சது அப்படியே நடக்கும்.
ஓகே, சரி சரி சரி.
நான் வந்து கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாம இருக்கு, குழந்தை இல்லாம இருக்குன்னா வா வான்னு கூப்பிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
சரின்ட்டு நம்பிக்கையோட வந்தேன்.
ம்
பையன் பையன் ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.
இல்லை, அது ஓகே. கோயிலுக்கு வந்து எவ்வளோ நாள் கழிச்சுன்னு கேட்குறேன்.
கோயிலுக்கு வந்த உடனே எனக்கு கோயிலுக்கு வந்து ரெண்டு மாசம் கழிச்சே, ஆமா, கோயிலுக்கு வந்து ரெண்டு மாசம் கழிச்சு நான் வேண்டிட்டு போ வேண்டுனதவே
ஏன்னா அதுதான் முக்கியமா நம்ம சொல்லணும். ஆ, நாலு வருஷமா இல்லாம இருந்தீங்க.
இருந்துங்க.
சொல்லிடுவோம். ஒரு
நினைச்சது நிறைவேறுதுங்க. எந்த செய்வன கட்டா இருந்தா ஆத்தா காப்பாத்தி விடுறா, குடும்பமும் ஒண்ணு சேர்த்தி விடுறா.
ஓகே ஓகேங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி இந்த கோவிலில் நடந்த ஒரு சிறப்பான விஷயங்கள் என்னென்ன இருக்கு?
சிறப்பான விஷயம் வந்து என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிருக்கு.
சரிங்க.
சொந்த ஊர்ல வந்து வீடு கட்டி நம்ம சொந்த ஊர்ல கடைசி காலத்துல இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
சரிங்க சரிங்க.
அது நல்லபடியாக நடந்துருக்கு. அது நினைச்சது அது அம்மன் அம்மன் மூலியமா, பத்திரகாளி அம்மன் மூலியமா நல்லபடியாக நடந்தது.
ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தீங்க, நடந்துருச்சு. சரிங்க நீங்க இந்த கோயிலை பத்தி பவர் இருக்கா இல்லையான்றது ஒரு டவுட் இருக்கும், மக்களுக்கு சொல்லிடுங்க.
சரிங்க சரிங்க. மக்களுக்கு ஐயோ நூறு சதவீதம் இருக்குதுங்க. சத்தியமா சொல்றேன், நூறு சதவீதம் நம்பி வாங்க, கண்டிப்பா நடக்கும். எனக்கு நடந்ததுனால தான் நான் சொல்றேங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் விஸ்வாசபுரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வருகை புரிஞ்சிருந்த வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பக்தர்களுடைய நேரடி ஃபீட்பேக்கை பற்றி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அம்மனுடைய பவர் என்ன, இந்த கோவிலுக்கு வந்து நம்ம போனால் நல்ல காரியங்கள் நடக்குதா, நம்மளுடைய வேண்டுதல் வந்து நடக்குதா, குறைகள் எல்லாமே தீருதா அப்படிங்கிறத வந்து நான் நேரடியாக வந்து பக்தர்கள்கிட்ட வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க பக்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். வணக்கம்.
வணக்கண்ணா.
உங்கள் பேர்?
மதன்குமாருங்க, பொள்ளாச்சி பக்கம் நெகமுங்க.
எங்கேருந்து வரீங்க? Okay okay. இந்த கோவில் வந்து உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்துனாங்க?
நான் யூடியூப் சேனல்லேருந்து பார்த்தேங்க.
யூடியூப்ல தான் பார்த்தீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
சிந்து
என்ன பிரச்சனைனால இங்கே வந்துருந்தீங்க?
எல்லாமே பிரச்சனை தாங்க.
சரி சரிங்க.
அதாவது கல்யாணம் இருந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் கடன் வாங்கினேன், அதுலேருந்து பல பிரச்சனைங்க.
சரி சரி சரிங்க.
வீட்டில் சண்டை சச்சரவு எல்லாமே. அப்புறம் யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் அங்கே வந்தேங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து போன வாரம் வந்தேங்க.
ஓகே, சரிங்க.
சரியா கடன் பிரச்சனை, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கடன் பிரச்சனைங்க. என்ன பண்ணுறது தெரியல, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க சரிங்க.
இந்த சாமி கோயிலுக்கு வந்துட்டு சாமி வேண்டிட்டு போனேங்க.
ஓகே,
போ அடுத்து அடுத்த நாள் பத்து மணிக்கு சாப்பிட்டு உட்காந்து புலம்பிட்டு இருந்தேன். கூப்பிட்டு ஒரு நண்பரே பணம் போட இல்லைன்னு சொன்னாலும் அவரே போட்டு விட்டாருங்க.
சரி சரி.
அவர் அந்த கடன், அவர் அந்த ஒன்றரை லட்ச ரூபா பணம் கொடுத்தனால தான் பெரிய பிரச்சனை தப்பிச்சுங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தான் சாமியோட சக்தியாக தெரிஞ்சதுங்க.
இத்தனைக்கு நீங்கள் நிறையா தடவை வரல, ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கீங்க.
ஒரே தடவை தான் வந்தேங்க. ஏன்னா இது பொய் சொல்கிறீங்க, சத்தியமாக சொல்கிறேன், செம பவர்ஃபுல்லான சாமிங்க. நீங்கள் வந்து நீங்கள் வேணால் வந்து பாருங்க, யாருக்கு என்ன நடக்குது இல்லை இல்லை, ஆனால் எனக்கு நூறு சதவீதம் நடந்துச்சுங்க.
Okay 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 okay
அதனால தான் ரெண்டாவது தடவை வந்திருக்கிறேன். வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சந்தோஷமாக தான் இருக்கிறேங்க.
சூப்பர் சூப்பருங்க. அதாவது உங்க வந்து உங்களுக்கு நிறைவேணுனால இந்த தடவை அமாவாசை பூஜைக்கு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ கண்டிப்பாக வரணும்னு சொல்லி தான் வந்துட்டுங்க. இது சார் நீங்கள் யார் வந்தாலும் சரிங்க, வேன் நான் ஒய்ஃபு உங்கள் ஃபேமிலி பொண்ணுங்க ஒய்ஃபு எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க.
ஓகே ஓகே. யார் யார் வந்திருக்கீங்க? ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா? சரி சரி சரிங்க.
எங்கள் ஃபேமிலி எல்லாமே இங்கே வந்திருக்காங்க.
Okay okay. மக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த கோயிலை பற்றி பவர் இருக்கா இல்லையான்றது ஒரு டவுட் இருக்கும், மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஐயோ நூறு சதவீதம் இருக்குதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் செ செந்தில் சித்தர் ஆலயத்துக்கு வந்து பாருங்கள், பத்திரகாளியம்மனையும் காலபைரவரும் வேணுங்க. கண்டிப்பாக நடக்கும், நூறு சதவீதம் நம்பி வாங்க, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நடந்ததுனால தான் நான் சொல்கிறேங்க.
அதாவது இவர் வந்து ஒரு ட்ரஸ்ட்.
ஏன்னா எல்லா சாமியும் கும்பிட்டா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுங்க, ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் வந்து அடுத்த நாளே ஆனது சாமி இந்த சாமி தாங்க. அதனால தான் இங்கே வர்றேங்க.
ஓகே ஓகே ஓகே. ம மக்களே இது மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து யாரோ வெளியிலிருந்து நம்ம வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து பப்ளிக் ரிவ்யூ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்தோம். பட் இவர் சொன்னது வந்து நம்ம கேட்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு பூரிப்பாக இருக்குது. ஒரே நாளில் வந்து ஒரு நினச்ச காரியம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்களும் வந்து இந்த கோவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் ராஜி.
உங்களுக்கு உங்கள் பேர்? உங்கள் பேர்?
ஸ்ரீரங்கநாதன்.
ஓகே. எங்கேருந்து வர்றீங்க? ஆக்சுவலாக உங்கள் பேசிக் என்னன்றது சொல்லிடுங்க.
ஆமா, நாம யாழ்ப்பாணத்துல பிறந்தோம்.
ஓகே
அஹ் அப்புறம் சிட்னில செட்டில் ஆகியிருக்கோம்.
இப்போ
குழந்தை குட்டிகள்
ஓகே ஓகே.
வாழ்றது சிட்னி, ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா சிட்னியில்.
Australia Sydney.
ஆமா, அங்கதான்.
Okay okay. நம்ம சேனல் மூலியமாக தான் அந்த கோயிலுக்கு வந்ததா சொல்லியிருந்தீங்க. என்ன பிரச்சனைக்காக வந்துருந்தீங்க அப்படின்றத மட்டும் சொல்லிடுங்க.
அஹ் நாம வந்து பல வருஷமா காஞ்சி பெரியவரை தான் வழங்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. ஓகே.
ஆஹ் அவருடைய குரு பூஜை டெய்லி அந்த எவ்ரி தேர்ஸ்டே எவ்ரி ஃபியூ மந்த்ஸுக்கு ஒருக்காவும் செய்வோம் குரு பூஜை.
சரிங்க
அதனால திடீரென்று எங்களுக்கு ஒரு சிக்ஸ் வீக்ஸுக்கு முன்னாடி கனகம்பட்டி சுவாமியுடைய அறிமுகம் வந்துச்சு முதல்.
சரிங்க. ஓகே
அது பார்த்தோன்னே அவருடைய மகிமை அதெல்லாம் பார்த்து ஒரு கா பார்க்கணும் போல ஒரு ஆசை.
ஓகே.
அதுக்கப்புறமா ஒரு இங்க சென்னைக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்க வீடியோ பார்த்தோம்.
சரிங்க சரிங்க.
சந்தோஷம்.
விஸ் விஸ்வ ஆமா செந்தில் சித்தரும் இந்த பத்ரகாளி அம்மன் அம்மன் கோயிலை பற்றி.
செந்தில் சித்தர். ஓகே ஓகே.
ஸோ அந்த நேரமா பார்த்து நம்ம செந்தில் சித்தருக்கு சும்மா ஃபோன் பண்ணி கேட்டோம், உங்க கோயில் டைம்ஸ் அட்ரஸ் அப்படி இதை நான் அப்படி செய்யும் போது அவர் சொன்னார், இங்க யாகம் எல்லாம் நடத்துறோம்.
சரிங்க சரிங்க.
எஸ்பெஷலி அந்த அமாவாசை பூசை அமாவாசை பூசை
அமாவாசை பூஜை
ஆமா,
என்று செய்த போல இப்போ நம்ம அஹ், குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், நம்ம குழந்தைகள் எல்லாத்துக்கும் தீர்வடையணுன்றதுக்காக செய்கிறோம்.
நல்லது கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எங்களுக்கு மூன்று டாட்டர்ஸ் இருக்கிறாங்க.
சரிங்க.
அதனால ஒரு வேண்டுகோளோட இந்த கோயிலுக்கும் வந்து நேற்றைக்கு கனகம்பட்டிக்கும் போனோம்.
ஓகே
செந்தில் சித்தரையா ரொம்ப நல்லபடியா எங்களுக்கு கைட் பண்ணார், பூஜையெல்லாம் எப்படி பண்றோன்னு.
ஓகே ஓகே ஓகே.
இங்க வர்றதுக்கு முன்னாடி சென்னை வந்ததும் நம்ம சரணாலயம் ஒரு கோயில் சென்னையில இருக்கு, அங்கதான் காஞ்சி பெரியவர் கூட தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல பேசுற ஒரு சுவாமி இருக்கிறார், காயத்ரி ராஜகோபாலன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவர் எங்களுக்கு குரு
ஓகே ஓகே.
நாங்கள் நாங்கள்
பலவர்.
Nanganallur. Okay
ஊர்ல
நங்கநல்லூர்ல இருக்கிறார்.
okay
நீங்க போயிருக்கிறீங்களோ தெரியாது.
இருக்கிற சரணாலயம்.
ஸோ அங்க போய் முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாம இப்படி இங்க போதிக்கு வாரோம், இங்க இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கும் கனகம்பட்டிக்கும் போயிட்டு வர போறோம்.
okay okay okay.
பெரியவா தான் எங்களுக்கு இதுக்கு வழிகாட்டின மாதிரி. என்ன திடீரென்று இந்த வீடியோ எத்தனையோ பார்ப்போம், எத்தனையோ அம்பாளை பற்றி காளியை பற்றி நிறைய வீடியோஸ் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தற்சமயமா உங்களுடைய ஆமா
தான் இவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு அந்த அனுகிரகம் இப்பதான் கிடைக்கணும்னு இருக்கு.
அதான் இந்த
கரெக்டா உங்களுக்கு அந்த வீடியோவும் வந்து
ஆமா
உங்களோட வீடியோ முதல் பார்த்ததே இல்லை.
இந்த ஓகே ஓகே.
அப்படி எங்க வீட்டுல வந்து விழுந்தது தெரியாது.
ஆமா திடீரென்று பார்த்து ஆஹ் நான் சொன்னேன், ஓகே இதுவும் இருக்கு, கனகம்பட்டியும் போய் பார்க்கணும்
பார்த்துட்டு சொல்லிட்டா.
சரிங்க சரிங்க.
ஆஹ் பழனி சுவாமிகளை என்று சொன்னேன்.
ஓகே ஓகே. அதுவும் சக்தி வாய்ந்த ஒரு சக்தி பீடம் தான்.
ஆமா ஆமா
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லான சாமி தான்.
ஆமா, வந்து வந்த
இப்போ இன்னொருத்தர் நான் கேட்டேன், அவர் வந்து ஒரே நாள்லயே வந்து அவருடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றுன்னு சொல்லி தான் இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமா
உங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி நாங்களும் அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிறோம்.
ரொம்ப நன்றி
கண்டிப்பா வந்து நல்லபடியா நடக்கும் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும்.
நன்றி. உங்களோட வீடியோ இதெல்லாம் முன்னேறவனோட எங்களுக்கும் சந்தோஷம்.
நன்றி. ஆமா
ஓகே ஓகே.
ஏன்னா வீடியோ நண்பர்கள் உங்களை ப- பகிர்ந்து அவர் நல்ல பெனிஃபிட் அடைச்சு கொள்வாரு.
ஆமா அதுவும்
கண்டிப்பா கண்டிப்பா.
அதோட முக்கியமா நீங்க சில வீடியோஸ் போடுவாங்க, அதுல அந்த கோயில் அட்ரஸோ ஃபோன் நம்பரோ போட மாட்டாங்க. ரொம்ப தேடுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
நீங்க போட்டதுல அட்லீஸ்ட் செந்தில் ஐயாவுடைய நம்பர் இருந்துச்சு.
ஆமா, அவர் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
ஆமா, டிஸ்கிரிப்ஷன்லயும் இருந்துச்சு, கண்டுபிடி கண்டுபிடிக்கக்கூடியதா இருந்துச்சு.
இருக்கு கண்டிப்பா.
சில இதுகள்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே.
அந்த ஆமா, அப்ப அதை போய் பார்த்துட்டு எங்கேன்னு சர்ச் பண்ணா கூட சில நேரம் வராது அந்த அவங்க சொல்ற பேர்ல.
எங்க இருக்குன்னே தேட முடியாது. வராது. Okay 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 okay.
ஸோ அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
Okay okay, thank you.
வணக்கம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஈஸ்வரி.
உங்க பேரு?
பொன்மணி.
இங்க எந்த ஒரு லோக்கல் தானா?
இதே ஊர் தான், பிறந்தது இதே ஊர் தான், கல்யாணம் பண்ணதும் இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். ஓகே, சரிங்க. Okay okay okay. இந்த கோவிலினுடைய சிறப்புகள் வந்து மக்களுக்கு வந்து சொல்லிடுங்க. அவங்க வந்து வேண்டுதல் வச்சா அது உடனே நடக்குமா இல்லை டிலே ஆகுமா? முக்கியமாக அந்த விஷயம் தான். ஏன்னா எல்லா மக்களுக்கும் ஏதோ ஒரு குறைகள் வந்து வீட்டில் இருக்கும்.
குறை வீட்டில் இருக்கும்.
அது ஏதாவது ஒரு பக்கம் நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இதுக்கு ம மக்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு இது சொல்லுங்க.
இங்கே வந்து இந்த கோயிலை பொறுத்த அளவில் வந்து ஊர்காத்த அம்மன் எங்களுக்கு பத்ரகாளி ஊர்காத்தல் அம்மன்.
ஓகே ஓகே.
நினைச்சது அப்படியே நடக்கும்.
சரி சரி சரிங்க.
நான் வந்து கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தேன்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ எல்லாம் ரொம்ப சாமியெல்லாம் கும்பிட்றது இல்லை முன்னாடி எல்லாம்.
சரிங்க சரிங்க
அப்புறம் இந்த ஊர்லேயே இருந்துட்டு சாமி நாங்கள் வந்து நான் வந்து கிறிஸ்டினாக இருந்தேன் ஃபஸ்ட்டு.
சரிங்க சரிங்க. ஓகே.
எங்கள் அப்பா வீடு வந்து கிறிஸ்டின்னு, நான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த வீடு வந்து ஹிந்து.
ம் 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 ம்.
அதனால அப்போ எல்லாம் சாமியை பற்றி அதிகமாக எனக்கு தெரியாது.
Okay okay.
இருந்தாலும் எல்லாரும் சொன்னாங்க, அந்த நீ கோயிலுக்கு வா பொன்மணி, வா பொன்மணி, குழந்தை இல்லாமல் இருக்குல்ல வா வான்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நம்பிக்கையோட வந்தேன்.
ம்.
பையன் பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
Super super.
அஞ்சு வருஷம் கழிச்சு.
அஞ்சு வருஷம் கழிச்சு என் பையன் ஒன்று.
இந்த கோயில் வந்து எத்தனை நாள் கழிச்சு நீங்க வந்து கன்சீவ் வந்தீங்க?
அப் அப் அதான் நாலு வருஷம் கழிச்சு கோயிலுக்கு வரேன்னு வைங்க.
இல்லை அது ஓகே. கோயிலுக்கு வந்து எவ்வளோ நாள் கழிச்சுன்னு கேட்குறேன்.
கோயிலுக்கு வந்த உடனே எனக்கு கோயிலுக்கு வந்து ரெண்டு மாசம் கழிச்சேவும், ஆமா கோயிலுக்கு வந்து ரெண்டு மாசம் கழிச்சு நான் வேண்டிட்டு போ வேண்டுனதவே சொல்லிடுவோம்.
ஏன்னா அதுதான் முக்கியமா நம்ம சொல்லணும். ஆ, நாலு வருஷமா இல்லாம இருந்தீங்க.
ஒரு பங்குனி மாசம் வந்து நான் வேண்டிட்டு போறேன்.
சரிங்க, ஓகே.
பங்குனி பொங்கல் பொங்கல் பங்குனி மாசம் வந்து, அதுவும் கோயிலுக்குள்ள வரல. உண்மையை சொல்லணும்னா கோயிலுக்குள்ள வரல நான்.
ம். சரிங்க சரிங்க.
வெளியில இந்த கிணறு இருக்கு பாருங்க, எனக்கு எப்படி புல்லரிக்குதுன்னு.
கோயிலுக்கு வெளியில நின்று நான் வேண்டிட்டு போறேன், எனக்கு நீ குழந்தை கொடுத்தீங்கன்னாத்தே நான் வருவேன், உன் சன்னதிக்கு நான் வந்து காவடி எடுத்து வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துக்கிட்ட நின்று நான் வேண்டிட்டு போனேன்.
ம். ஓகே.
பங்குனி மாசம் வேண்டிட்டு போனேன். சித்திரை சித்திரை கழிச்சு என் மகன் அப்படியே தங்கிக்கிட்டேன்.
Super super.
சித்திரை மாசம் தங்கிக்கிட்டேன். தை மாசம் குழந்தை வந்துச்சு.
Okay okay. ம்.
மூணு வருஷம் என் மக மக ஒன்று, பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. மூணு மாசம் மூணு வருஷம் கழிச்சு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு நாங்கள் காவடி எடுக்க தொட்டி கட்டி
காவடி தொட்டி போட்டு தொட்டி கட்டி போயிட்டு காவடி எடுப்பாங்க.
ஆ ஆ.
தொட்டி கட்டி பையனை தூக்கி போட்டு ஆடி காவடியை எடுத்து இங்கே வருவோம்.
ஓகே.
தீர்த்தம் ஒன்று ஸ்பெஷல் எங்கள் ஊரில்.
சரிங்க.
போடியிலேருந்து எடுத்து உலகமெல்லாம் கோயிலில் போய் எடுத்துகிட்டு வந்து போடியில் வந்து வச்சு ரெட்டை பிள்ளையார்னு கோயில்னு ஒன்று இருக்குது, அங்கே வச்சு அங்கேருந்து சீரும் சிறப்போடையும் கொட்டு மேளத்தோடையும் அங்கேருந்து கொண்டுட்டு வருவோம்.
ஓகே. ம்.
கொண்டு வந்து அம்மாவை அலங்காரம் பண்ணுவோம்.
சரிங்க.
தீர்த்தத்தை குளிக்க வச்சு அம்மாவை அலங்காரம் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
எங்களுக்கு அம்மா வந்து ரொம்ப சிறப்பு. அப்பாவும் இருக்கார், அம்மை அப்பர் சிவன் வந்து நாங்கள் இப்போ வச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் ம் ம். சரி சரி.
அவரும் எங்களுக்கு அப்பாதே, வேற சொல்லையெல்லாம் சொல்ல மாட்டோம், அம்மா அப்பான்னு அம்மை அப்பருன்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே. ஓகே. ம் ம்.
அதனால எங்களுக்கு ஊரை காக்கிறது பதினெட்டு இங்க இருக்கிற கிராமத்துலயும் சரி வெளியில இருந்தும் சரி எல்லாரையும் காக்கிறது அம்மா.
ம்.
வேணும் அம்மாவை பிடிச்சிருக்குன்னா அவ எந்த ஊர்ல அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊருக்கு போயிருவாங்க
வர வச்சிரும்.
அவளை நம்பி
ஓ, அவங்களே அங்கே போகிறாங்க.
போயிருவாங்க அவங்க அங்க போயிருவாங்க.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
அவளை நம்பி படுத்தா போயிடும்.
அவங்க இங்க வரணுங்கிறதெல்லாம் இல்ல, அம்மாவுக்கு பிடிச்சிருச்சுன்னா அங்க போயிரும்.
ஓகே ஓகே.
அவங்க தேடி வருவாங்க. இங்க இங்க தேடி இந்த ஊரை தேடி எங்க இருக்குன்னு விசாரிச்சு வந்துருவாங்க.
சரி சரி சரி. ம் ம் ம்.
தேனி மாவட்டத்துல இப்படி விசுவாசபுரம் கோயில் எங்க இருக்கு, பத்ரகாளியம்மன் கோயில் எனக்கு நைட்டு வந்துச்சு அப்படின்னு
சரிங்க சரிங்க. ம்.
வருவாங்க. வேண்டுதல் கரெக்டாக வச்சுக்கணும்.
வேண்டுது. அப்படியே அவங்க அப்படியே
நேர்த்திக்கடன் போட்டாங்கன்னா இன்னது எனக்கு கொடு நான் செய்கிறேன்னா
ஆ, நான் செய்கிறேன்.
அப்படின்னா கொடுத்துடுவா, அப்படியே வாங்கிக்கிடுவா,
கரெக்டாக கொடுத்துப்பா, அப்படியே மறு வருஷமே செஞ்சிருவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்படியே வாங்கிக்கிடுவா. அவ அப்படியாப்பட்டவ. அதனால
சரி சரி.
ஆனால் வேண்டுனதை கொடுக்கும் அம்மா கண்டிப்பாக.
எங்களுக்கு வந்து அம்மா. ஆமா
ஓகே. உங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயங்கள் ஏதாவது இருந்தா கூட
எங்கள் வீட்டுக்காரருக்கிட்டே முதல் இளந்தேரில் பூச்சி கடிச்சது.
சரிங்க சரிங்க.
அதனால வந்து அம்மாவை வேண்டவும் நல்ல பூச்சி கிடச்சி எங்கள் வீட்டுக்காரரு கிடச்சது.
ம் ம். Okay okay.
அதனால காவடி எடுத்தா மூணு வருஷம் மிகவும் நாங்கள் கண்டுபிடிச்சி.
சரி, கண் கலங்காதீங்க, கண் கலங்காதீங்க.
அதனால அம்மா வேண்டதான் கொடுப்பா.
Okay okay. நீங்களும் வந்து நம்பிக்கையோட வந்து இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதலை வைங்க, நடக்கும் அப்படிங்கிறத நம்புங்க கண்டிப்பா.
நம்பினவளுக்கு கைவிட மாட்டா, நம்பினவளுக்கு கொடுப்பா. அதெல்லாம்.
ஆமா.
ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
சார் வணக்கம் சார்.
ம்.
நான் வந்து போடி அம்மாவட்டி மேலக்காரங்க. நம்ம குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வேலை செய்கிறாங்க. கரகாட்டம், செண்டை மேளம், தப்பு செட்டு அனைத்து வந்து நான் வச்சுருக்கிறேன். நல்ல முறையில் வேலை செஞ்சுட்டு வரேன். அதே டயத்தில் கிட்டத்தட்ட பத்திரகாளி அம்மன் விசுவாசபுரம் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து நான் வந்து மேளம் ஆச்சு நல்லா சிறப்பாக கொடுக்குறேன். அப்படி வேலை செய்யும்போது முப்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து விசுவர் தொகுதியில் விசுவர் தொகுதியில் பஞ்சாயத்து எலெக்ஷன்னு வருது. அந்த எலெக்ஷனுக்கு வந்து நீங்கள் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தில் பெரியவர் சொல்கிறாரு.
என்னால் எப்படி ஏன் முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ நில்லு, அந்த ஆத்தா உனக்கு வந்து வந்து இந்த எலெக்ஷன் டயத்தில் நிற்க நின்று ஜெயிக்க வச்சு அந்த ஆத்தக்காரன்னு உனக்கு இருக்குது, அதனால் கை விட்டுறாது. இல்லைங்க ஐயா நான் ஜெயிக்க எப்படி மறுபடியும் நான் கேட்கும்போது அதே மொத்தமாக கோயிலுக்கு வந்து இந்த ஆத்தா கிட்ட வந்து சாமி கும்பிடுவேன். உங்களை நம்பி வந்து நாங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன், என்னையை ஜெயிக்க வச்சு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அப்படி சொல்லவங்க அந்த எலெக்ஷன் டயத்தில் பஞ்சாயத்து எலெக்ஷன் முடியும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஓட்டில் வந்து விசுவாசபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பத்திரகாளி என்னை வந்து ஜெயிக்க வச்சு இந்த பதவியில் அஞ்சு வருஷம் உட்கார வச்சு ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக வந்து நீங்கள் அதில் போட்டி போடலாம்னு நினைக்கும் போது நீங்கள் ஜெயிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா?
என் கூட எத்தனையோ போட்டி இருந்துச்சு.
சரிங்க.
போட்டி இருந்தும் கூட அந்த ஆத்தா வந்து நீ தான் நிற்கணும், நீ நில்லு, எத்தனை போட்டி வந்தாலும் கூட உங்க கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்ல மாதிரி சொன்னதை வந்து அந்த ஆத்தா நிறைவேற்றி கொடுக்கும்.
சரிங்க. ஓகே.
நம்பினார் கெடுவதில்லை அப்படின்னு வந்து பத்திரிகைகள் நிறைவேற்றி கொடுக்கும்.
சரிங்க.
அதே டயத்தில் அந்த ஆயிரத்தி எட்நூறு ஓட்டில் வந்து அந்த ஆத்தா ஜெயிச்சு வந்து கொடுத்துச்சு.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாலூர் மக்களை வந்து விசுவாசபுரம், அம்மாபட்டி, சுந்தரராஜபுரம், பெருமாள் கவுண்டம்பட்டி இந்த நாலூர் மக்கள் நீண்ட காலத்துக்கு நல்லா இருக்கணும். அவங்க வந்து எல்லாருமே ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்து
இப்பயுமே வந்து நீங்கள் என்ன இதில் பதவியில் இருக்கீங்களா அப்படியே?
பதவி முடிஞ்சு வந்து அஞ்சு வருஷம் முடிஞ்சு பஞ்சாயத்து எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு.
சரிங்க. சரிங்க.
நான் இப்போ இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த ஆத்தாவுக்கு என்ன செய்யணும்னு வந்து இங்கே இருக்கிற தலைவர்கிட்ட கேட்பேன்.
சரிங்க.
அந்தந்த அமாவாசைக்கு வந்து அந்த ஆத்தாவே நேரில் கனவுல வந்து சொன்ன மாதிரி அன்னதானத்துக்கு வந்து நான் பொறுப்பெடுத்து இதை நடத்தி கொடுப்பேன்.
சரிங்க.
அதே டயத்தில் வந்து மேலே இப்போ வந்து கோயம்புத்தூர், திருச்சி, மெட்ராஸு, டெல்லி, கேரளா, மூணாறு எல்லா இடத்துக்கும் வந்து இந்த ஆத்தா தயவால் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா தொழில் ஓடிட்டுருக்கு.
சரிங்க.
அதே இதில் இந்த தாயை நம்புனா கெடுவதில்லை, நல்லதே நடக்கும்.
சரிங்க. சரிங்க. நன்றி.
நினைச்சது நிறைவேறுதுங்க. எந்த செய்வன கட்டா இருந்தா ஆத்தா காப்பாத்தி விடுறா, குடும்பமும் ஒண்ணு சேர்த்தி விடுறா. நினைச்சது நிறைவேறுதுங்க.
சத்தியம் சித்தர் அவர்களை எப்ப இருந்து உங்களுக்கு தெரியும்? எப்படி தெரியும்?
செல்லுல பார்த்தனுங்க. செல்லு ஆமாங்க.
மொபைல்ல தான். எங்க இருந்து வரீங்கம்மா?
நான் பொள்ளாச்சியில இருந்து வரேன்.
பொள்ளாச்சியில இருந்து நீங்க ஒரு ஒரு அமாவாசைக்கும் வருவீங்க?
ஆமாங்க ஆமாங்க.
அமாவாசைக்கும். என்ன விஷயத்துக்காக இங்க வரீங்க?
எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, செய்வன கோளாறு. நம்ம முடிச்சுக்கிட்டு இருக்க அப்படியே இருந்தாரு. ஒரு நாள் வந்து இங்க போடியில பார்த்துட்டு போனேன். போடியில பார்த்துட்டு போய் அதுல இருந்து மாசம் மாசம் வந்துட்டே தான் இருக்கிறேன். பரவாயில்ல, செய்யறது எனக்கு நல்லா தெரியுது. ஆத்தா காட்டி கொடுக்குறேன். ஆனா ஆத்தா திண்ணீர் எடுத்து போட்டு நான் நல்லாயிரம். நானும் மாசம் மாசம் வந்துட்டே இருக்கேன்.
உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பர்சனலா வந்து வேற ஏதாவது மாற்றங்கள் நடந்தது சொல்லுங்க.
சொத்து இழந்து சுகத்தை இழந்து மக்களையே இழந்துட்டேன். மக்களை ரெண்டு வாரம் என் கூட ஒண்ணு சேர்ந்து எல்லாம் சந்தோஷமா இருந்தோம். அப்புறம் பழையபடி ஆயிடுச்சு. ஆனா இப்ப நான் தொடர்ந்து அந்த அம்மாவை தான் நம்பி வந்துகிட்டு இருக்கிறேன்.
நினைச்ச காரியம் வந்து நடக்குது.
நடக்குது. வாடகை வீட்டுல தான் இருந்தேன் இதுக்கு முதல்ல.
சரிங்க.
இப்ப இடத்துக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஓகே.
சரிங்க,
சொந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறேன். ஆனா செஞ்சுக்கிட்டே தான் வாசல் பூரா காலையில எந்திரிச்சு தண்ணீர் ஊதிக்கிட்டுட்டே தான் இருக்கிறாங்க.
இங்க பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சொந்த வீட்டுல உட்காருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே.
நன்றி நன்றி. வணக்கம், உங்க பேருங்க?
மாரிமுத்து.
மாரிமுத்து. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
போடி.
போடி. ஓகே, சரி. இந்த இந்த கோவில் வந்து இந்த புத்து வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்,
அதற்கு முக்கிய காரணம் வந்து சிவபெருமானுக்கு ஆப்போசிட்ல நந்திக்கு பதிலாக புற்று இருக்கு இந்த கோயிலில். அதை பத்தின ஒரு சிறப்பான விஷயம் வந்து நீங்க.
இது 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 வந்து ஈசானி மூலையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்புல.
சரிங்க
திருவேற்காடுல பார்த்தீங்கன்னா ஈசானி மூலையில் இருக்கும் அம்மனுக்கு ஏற்ற.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி இங்கேயும் அமையப்பட்டிருக்கு.
ஓகே,
இது வந்து வளர வளர நல்லபடியாக மக்களுக்கு நல்லது செய்யுது. நாங்கள் வந்து அந்த சிலை செஞ்சுருக்கோம், அந்த சிலை.
கேட்குறேன். ஓ சரி சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் சின்னதாகத்தையும் செய்யணும்னு ஆசைப்பட்டோம்.
சரிங்க சரிங்க.
நம்ம நல்லாவே செய்வோம்னு சொல்லி செஞ்சோம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி வைக்கணும்னு ஆசை இருக்கு, இன்னும் அமையலை.
ஓகே.
இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
சரி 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 சரி. இந்த சிலையை வந்து நீங்கள் தான் வந்து பண்ணியிருந்தீங்க. ஓகே ஓகேங்க. உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி இந்த கோவிலில் நடந்த ஒரு சிறப்பான விஷயங்கள் என்னென்ன இருக்கு?
சிறப்பான விஷயம் வந்து என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்திருக்கு.
சரிங்க
சொந்த ஊரில் வீடு கட்டி குடியிருக்கோம்.
சரிங்க சரிங்க.
இருக்கிறது மெட்ராஸில் இருக்கோம், வியாபாரமும் மெட்ராஸில் இருக்கு.
அப்படிங்களா? ஓகே ஓகே. சரிங்க.
சொந்த ஊருக்கு வர்றதே ஒரு பெரிய காரியம் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. மெட்ராஸ்லேருந்து வர்றது முக்கியமாக பெரிய.
இங்கே வந்து வீடு கட்டி நம்ம சொந்த ஊரில் கடைசி காலத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
சரிங்க சரிங்க.
அது நல்லபடியாக நடந்துருக்கு. அது நம்ம நினச்சது அது அம்மன் அம்மன் மூலியமா, பத்திரகாளி அம்மன் மூலியமா நல்லபடியாக நடந்தது.
ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்க, நடந்துருச்சு. சரிங்க சரிங்க சரிங்க. மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த கோவிலுக்கு வந்து நம்பி வந்து நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு வந்து நடக்கு?
நிறைய பேர் வர்றாங்க.
அதான்.
இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்ல முடியாது.
ஆமாங்க ஆமாங்க. பயங்கரமான கூட்டம்.
நான் லேட்டு.
கண்டிப்பாக
நான் வந்து ச மேலே சக்கர இது சக்கராத கோயிலுக்கு இது முனீஸ்வரன், மறக்காமல முனீஸ்வரன் கோயில் ஃபேமஸ்ஸு.
போயிட்டு வந்தீங்க அங்கே. சரிங்க சரிங்க. ஓகே.
அங்கே போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சரி அப்படி சாயந்தரம் போய் போய் ரொம்ப
சரிங்க சரிங்க. சரி சரி சரி. நன்றி நன்றிங்க.
நண்பர்களே, பொதுவாக வந்து இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்களினுடைய பப்ளிக் ரிவ்யூ வந்து நம்ம எடுத்திருக்கோம். வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்தவங்களுடைய ரிவ்யூ தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். பொள்ளாச்சியிலேருந்து வந்தவங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தவங்க, அதாவது வந்து அவங்களுடைய நேட்டிவ் வந்து ஸ்ரீலங்கா, பட் அவங்க வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்தனால ஆஸ்திரேலியாவிலேருந்து அவங்க இங்கே வந்து இந்த சாமியை வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொள்ளாச்சியிலிருந்து வந்தவர் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் அவருடைய வேண்டுதல் வந்து வெற்றிகரமாக நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு வழிபாடு செய்கிறதுக்காக வந்திருக்காரு. இது மாதிரி இந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து ஸ்கிரிப்டட் வீடியோ, நல்லா ஆக்ட் பண்ணுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு கூட எல்லாருமே சொல்லுவாங்க. பட் வந்து அந்த கும்பலை வந்து நம்ம கண்டுக்க வேண்டாம். இது வந்து ஆக்சுவலாக மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும், அந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்ல சக்தி வாய்ந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி நம்ம வீடியோ வந்து எடுத்து போட்டுட்ருக்கோம்.
அதனால் வந்து இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த அம்பாள் வந்து தீர்த்து வைப்பா அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அங்கே வந்து செந்தில் சித்தர் அப்படின்றவர் ஒருத்தர் இருப்பார். அவர் சாமியை வந்து பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து அவர் கண்டிப்பாக தீர்வு கொடுப்பாரு. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த குறைகள் வந்து தீந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை வந்து வெளிச்சமாகாதா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து ஏக்கம் இருக்கும். அந்த ஒரு ஏக்கத்தை வந்து குறைகளை வந்து போக்குறதுக்காக தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி கோவில்கள், சக்தி வாய்ந்த கோவில்கள் வந்து தேடி வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றின மற்ற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது எங்கே போகணும் அப்படின்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பக்கத்தில் விஸ்வாசபுரம் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய பத்ரகாளியம்மன் கோவில் தான் இது. இங்கே நீங்களும் போய் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் வந்து கண்டிப்பாக சரியாகும்னு சொல்லி நம்புங்க. இந்த கோவிலில் அமாவாசை நாட்களில் வந்து வரமிளகாய் யாக பூஜை வந்து நடத்துவாங்க. அதில் வந்து ஒரு அமாவாசை பூஜைக்கு வந்து நானும் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து வரமிளகாய் யாக பூஜை வந்து பண்ணும் பொழுது ஒரு துளி கூட காரம் அடிக்கலை, எந்த ஒரு நெடியும் வந்து வரல. அதையும் வந்து நம்ம வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ஸ்டே டியூன்டாக இருங்க. நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதை காமிக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து ஆலில் வச்சுக்கோங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.